தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளருக்கு துணை சபாநாயகர் பதவி. தேவேந்திரகுல வேளாளருக்கு துணை சபாநாயகர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக சட்டப்பேரவையில் சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் பதவிகள் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் பார்த்தோம் என்று சொன்னால் ஏறத்தாழ முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. இதில் சபாநாயகர் பதவி பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கும் துணை சபாநாயகர் பதவி தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கும் வழங்கப்படும். இதுவரை தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட துணை சபாநாயகர் பதவியில் அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த வி பி துரைசாமி, தனபால் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். மேலும் பறையர் சமூகத்தை சார்ந்த பரிதி இளம்வழுதி அவர்களுக்கு இந்த பதவி வழங்கப்பட்டுள்ளது. அருணாசலம் அவர்களுக்கு இந்த பதவி வழங்கப்பட்டுள்ளது. ஆக இந்த துணை சபாநாயகர் பதவியானது அருந்ததியர் சமூகத்துக்கும் பறையர் சமூகத்துக்கும் வழங்கப்பட்டது. ஆனால் இதுவரை தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் யாருக்கும் இந்த துணை சபாநாயகர் பதவி வழங்கப்படவில்லை. தாழ்த்தப்பட்டவர்களுக்குத்தான் இந்த துணை சபாநாயகர் பதவி வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் அருந்ததியர் சமூகத்துக்கும் பறையர் சமூகத்துக்கும் இந்த பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த யாருக்கும் துணை சபாநாயகர் பதவி வழங்கப்படவில்லை. ஆகவே ஆளுங்கட்சியான திமுக நடவடிக்கை எடுக்க வேண்டும். துணை சபாநாயகர் பதவியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினருக்கு பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும். ஒரு முறை தேவேந்திரகுல வேளாளர், அடுத்த முறை பறையர், அடுத்த முறை அருந்ததியர் என்று வழங்க வேண்டும். ஆனால் இந்த கடந்த முப்பத்தைந்து ஆண்டு காலமாக பார்த்தோம் என்று சொன்னால் இதுவரைக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் யாருமே அந்த துணை சபாநாயகர் பதவியில் இல்லை. ஆகவே நாங்கள் பிரதிநிதித்துவம் கேட்கின்றோம். துணை சபாநாயகர் பதவிக்கு தேவேந்திரகுல வேளாளர் ஒருவரை நியமிக்க வேண்டும். தற்பொழுது திமுக தான் ஆளுங்கட்சி. திமுகவில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து சட்டமன்ற உறுப்பினர்களில் இருந்து ஒருவரை துணை சபாநாயகராக நியமிக்க வேண்டும் என்று திமுக தலைமைக்கு நாங்கள் வற்புறுத்துகிறோம். திமுக இதனை கனிவுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். விதாண்டாவாதம் செய்யக்கூடாது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து வாக்குகள் வேண்டும் என்று சொன்னால் திமுக இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த துணை சபாநாயகர் பதவியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினரை நியமிக்க வேண்டும். இதற்கு திமுக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.